That I have renounced everything and I am enjoying my father's money. Uh, this is not nonsense. He refused. He asked the man, you go home, I don't want money. Then how is living? Ah, he is standing on the staircase of Jagannath temple, and when the priests go home with their prasadam, they offer something and he is satisfied. So Chaitanya Mahaprabhu said, oh, this is all right, very nice. Then Chaitanya Mahaprabhu was inquiring how he is standing there. So he saw him standing. So Raghunath Das Goswami, after a few days, he stopped that standing. Then uh, Chaitanya Mahaprabhu inquired his secretary, I don't see Raghunath standing there. Uh, what is doing? Uh, no, sir, he has given up their standing because he thought, oh, I'm standing just like a prostitute, somebody will come and give me something. No, no, I don't like this. Oh, that's very nice. Uh, then how is eating? Oh, he's collecting some rejected rice in the kitchen, and that he is eating. So to encourage Raghunath Das Goswami, one day Chaitanya Mahaprabhu went to his room. Raghunath, I heard that you are eating very nice food stuff and you are not inviting me. Uh, uh, so he, is, he was not replying. So he was finding out where he has kept that rice. And he took and immediately began to uh, uh, said, you do not eat. This is not fit for this. Oh, it is Jagannath's uh, prasadam. How do you say it is not fit? Just to encourage. He may not think that I am eating this idiot. In this way, Raghunath Das Goswami reduced his food stuff. Ultimately, every alternate day, only one piece of what is called butter. So, so much. And he was offering, even bowing down hundreds times, chanting so many times. Sankha Purvaka Nama, you have uh, heard it uh, while singing six Goswami song. Sankhya Purvaka Nama Gananati Bhi Kalavasani Krito. So there are very nice examples of minimizing, minimizing all material necessities up to the point nil.
You see? But that is not possible for everyone. Don't try to imitate Raghunath Das Goswami.
பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் நேற்று சொன்ன மாதிரியா உணவை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ரகுநாத் தாஸ் கோஸ்வாமியே அவர் சொல்கிறார். ஸோ அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரருடைய பையன்தான். ஸோ முதல்ல அவர் சைத்தன்ய மகாபிரபுடைய சங்கம் வைத்துக் கொள்வதற்காக பூரி வந்த உடனே அவங்க அப்பா கொடுத்தது முதல்ல ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டு அவர் எல்லாத்துக்கும் சன்னியாசிகளுக்கு உணவு வழங்கினார். அதுக்கப்புறம் அவங்க அப்பா பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கே ஜெகநாத் பூரி கோயில் வாசலில் நின்று வரக்கூடிய புரோகிதர்கள்ட்ட கொஞ்சம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றார். அப்போ மகாபிரபு கேட்குறார் அவங்களுடைய செக்ரட்டரிட்ட, எங்கே அவன் ரகுநாததாஸ் கோஸ்வாமி? அப்போ வாசலில் நின்று சாப்பிட்றாரு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நல்லது, ஓ நல்லதுங்கிறார் சைத்தன்ய மகாபிரபு. ஏன்னா அவர் அப்படியே பௌதிக தேவைகளை அவர் என்ன செய்கிறார், குறைத்து கொள்கிறார். பௌதிக தேவைகளை அவர் குறைத்து கொண்டார். உணவு உணவு உண்பதை அவர் என்ன செய்கிறார், குறைக்கிறார். அதுவும் சில நாட்கள் சென்று அவர் எங்கே நிற்கிறாரா அப்படின்னு பாட்டு வச்சோன்னா அங்கே நிற்கலை. அப்போ அவர் என்னையா செய்கிறாரு சாப்பிட அப்படின்னு கேட்குறாரு. அவர் போய் சமையலறையில் விழுகக்கூடிய இந்த மீதி அரிசிகளை மீதி அரிசிகளை எடுத்து அதை அவர் வந்து சமைச்சு சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி அவர் செக்ரட்டரி சொல்கிறார், சைத்தன்ய மகாபிரபு செக்ரட்டரி. அப்போ சைத்தன்ய மகாபிரபு நேராக போகிறார். நேராக போய் அவர் வீட்டில் என்ன ஆச்சு ரகுநாததாஸ் கோஸ்வாமி, நீ வந்து என்னையை கூப்பிடலையே அப்படின்னு கேட்குறார். அவர் வீட்டில் என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி அதை எடுத்து இவர் சாப்பிட்றார். யார் சாப்பிட்றா? சைத்தன்ய மகாபிரபுவே சாப்பிட்றார். அப்போ ஐயா இது நீங்கள் சாப்பிடாங்க, இது உகந்ததல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா இவர் கிருஷ்ணர் சாட்சாத். ஐ இல்லை இல்லை, இது வந்து மகாபிரசாதம், ஜெகநாத் புரியின மகாபிரசாதம், அதை சாப்பிடக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை அவர் சாப்பிட்றார். ஸோ இது ஏன் நமக்கு சொல்கிறார் அப்படின்னா, அவர் உணவை எந்த அளவு குறைத்து கொண்டுகிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சிறிதளவு வெண்ணெய் அவர் சாப்பிட்றார், சிறிதளவு வெண்ணெய் அவர் சாப்பிட்றார். ஸோ அப்படி பெரிய பணக்காரர் தான். ஆனால் அவருடைய அந்த உணவு, ஏன்னா பிரபுபாதர் எதுக்கு சொல்கிறாருன்னா, கோஸ்வாமிகள் அப்படின்னா அவங்க அந்த அளவு தபஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவு அவங்க என்ன பண்ணாங்க, தபஸ் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறாரு, சங்கியா பூர்வக நாம காண நதிபி காவாசான் கிருதௌ. அவங்க எல்லாமே புலன்பத்திலிருந்து விடுபட்டு பக்தியில் முன்னேறாங்க. பௌதிக தேவைகளை குறைத்து கொள்ளுதல், பௌதிக தேவைகளை குறைத்து கொள்ளுதல்.
அப்போ நம்ம இதெல்லாம் கேட்ட உடனே நமக்கு எல்லாத்துக்கும் பயம் வந்துடும். நமக்கெல்லாம் என்ன வந்துடும்? <laughs> பயம் வந்துடும். அதனால தான் கடைசியில் முடிக்கிறார், நீங்கள் அதை பார்த்து நகல் பண்ண வேணாம்ட்டார். நகல் பண்ண வேண்டாம் அழகாக சொல்லிட்டார். ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் என்ன வந்துருச்சு, இது என்னது இப்படி சொல்கிறாங்களே. இப்போ கோஸ்வாமிகள், இது வந்து கோஸ்வாமிகள் அவங்க வந்து அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்கன்னு நமக்கு உதாரணத்தை காமிக்கிறார். சாஸ்திரங்கள் உள்ளபடி அவங்க என்ன செய்றாங்க, இப்போ கலியுகத்துலேயுமே கூட அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா அவங்க அதிக நேரம் என்ன பண்ணுறார், ஜபம் பண்ணுறார், விழுந்து வணங்குகிறார், பகவானை விழுந்து வணங்குகிறார். அதிக நேரம் என்ன செய்கிறார், ஜபம் பண்ணுறார். ஸோ நம்ம ஜபம் பண்ணினாவே உண்மையிலேயே இந்த பசியெல்லாம் வராது, பசியெல்லாம் நமக்கு வராது. அதிகமாக நம்ம எல்லாம் ஜபம் பண்ணணும். அது நம்மளே பார்க்கலாம். இப்போ ஜென்மாஷ்டமி அன்னைக்கு நம்மளே விரதம் இருக்கிறோம். ஜென்மாஷ்டமி அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கும் பொழுது நான் வந்து முத முதல்ல அவர் சங்கர்தாஸ் பிரபு வந்து மீட்டிங் போட்டார். அப்போ ஜென்மாஷ்டமி மீட்டிங் போட்டு பிரசாத சேவையெல்லாம் உங்களை சேர்ந்தது, நீங்கள் பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளுங்க, தயார் பண்ணி நீங்கள் மூன்றரை மணிக்கெல்லாம் கொண்டு வந்துடுங்க, பிரசாதம்லாம் விநியோகம் பண்ணுங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு கொடுத்தார். பொறுப்பு கொடுத்துட்டு மீட்டிங் அஞ்சு மணிக்கு முடிஞ்ச உடனே அப்போ சொன்னார், எல்லாரும் அன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படின்ட்டார். எல்லாரும் அன்னைக்கு, பிரபு நீங்கள் தான் பிரசாதம் கொடுக்க சொல்கிறீங்க, அப்போ எங்களை போய் ஃபாஸ்டிங் இருக்க சொல்கிறீங்களே அப்படின்னு. பிரசாதம் வந்து பப்ளிக்கு, நமக்கு கிடையாது. நமக்கு என்ன செய்யணும்னா ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படின்னாரு. என்ன பிரபு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அதுக்கு ஒரு வழி சொல்லி கொடுத்தார். காலையிலேயே நீங்கள் எதுவுமே சாப்பிடாதீங்க, தண்ணி கூட குடிக்காமல் இருந்து பாருங்கள், உங்களால் இருக்க முடியும்னு சொல்லி இந்த டெக்னிக் சொல்லி கொடுத்தாரு. அப்போ நான் காலையில் தண்ணியே குடிக்காமல் ஜெபம் பண்ணேன். நல்லா ஜெபம் நிறையா பண்ணுங்க அப்படின்ட்டார். ஸோ ஜெபம் பண்ணோம், பதினாறுலேருந்து இருபது மாலை ஜெபம் பண்ணோம். அப்போ போய் பிரசாதம்லாம் தயார் பண்ணி நல்லா புளியோதரை தயார் பண்ணால் நல்லா புளியோதரை வாடை கம்முன்னு அடிக்குது. மூன்றரை மணிக்கு கொண்டு போய் இறக்கிட்டோம். மூன்றரை மணிக்கு இறக்கிட்டு எல்லோரும் விநியோகம் பண்ணுறோம். ஆக நம்ம ஃபாஸ்டிங் இருக்கோம், புளியோதரை விநியோகம் பண்ணுறோம். அப்போ மனசு என்ன செய்யும்? ஆ அப்புறம் ஒரு எட்டு மணி போல் கொஞ்சம் அசந்துட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஃபாஸ்டிங்கே இருந்தே கிடையாது, நம்ம வாழ்க்கையில் ஃபாஸ்டிங்கே இருந்தே கிடையாது. அப்போ நான் போய் கேட்டேன், பிரபு எட்டு மணி ஆச்சு, கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டேன். ஆ உட்காந்து ஒரு ஏழு மாலை ஜெபம் பண்ணுங்கன்ட்டார். உட்காந்து ஏழு மாலை ஜெபம், எட்டு மாலை ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணிட்டு போங்க அப்படின்னாரு. ஸோ எட்டு மாலை ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் உட்காந்து விநியோகம் பண்ணோம் பத்து மணி வரை. அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணணும். ஆக அன்னைக்கு ஜெபம் பண்ணி சேவையும் பண்ணி ஃபாஸ்டிங் இருந்துட்டோம். அப்போ அந்த கேள்வி என் மனதில் வந்தது, ஆகா அப்போ நம்ம இத்தனை நாள் வந்து அப்போ ஃபாஸ்டிங் நம்மளால் இருக்க முடியுது, நாம் இருக்கலை நம்ம இருக்கலை. அப்போ இத்தனை நாள் என்ன பண்ணிருக்கோம், தேவையில்லாமல் நிறைய சாப்பிட்ருக்கோம், தேவையில்லாமல் நிறைய சாப்பிட்ருக்கோம்.
அதான் உண்மை. அதுக்கப்புறம் கேட்டேன் என்னென்னு. அப்புறம் நான் ஏகாதசிக்கு இந்த மாதிரி இருக்கலாம்னு கேட்டேன். அப்போ சொன்னார், ஏகாதசிக்கு நீங்கள் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய உடல் தேவைகளை பிஸ்னஸில் எல்லாம் குறைச்சிக்கணும், ஏன்னா அன்றைக்கி சத்துவ குணத்தில் இருக்கணும், ரஜோ குணத்தில் இருக்கக்கூடாதுன்னாரு. அதனால் அப்போ நான் வந்து ஃபுல் ஃபாஸ்டிங் வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக இப்போ கிருஷ்ண பக்தியில் வந்து இப்போ கோசாமிகள் மாதிரியா நம்ம வந்து நகல் பண்ணணும் அவசியம் இல்லை. பட் முயற்சி பண்ணலாம். நம்ம வந்து நேற்று சொன்னார் இல்லையா, ஏகாதசி அன்னைக்கு என்ன செய்யுங்க, விரதங்களை கடைப்பிடிங்க. ஏகாதசி அன்னைக்கு இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் தின அன்னைக்கு விரதங்களை கடைப்பிடிங்க. இப்படி படிப்படியாக நம்ம என்ன செய்யணும், கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புரட்டாசி மாதம், இப்போ புரட்டாசி மாதம் மக்கள் பூரா எல்லாம் விரதம் இருக்கிறாங்க. ஸோ விரதம் இருக்கிற நோக்கம் என்னென்னா, விரதத்தை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிடணும். அதுதான் ஒரு பயிற்சி. இப்போ புரட்டாசி மாதம் நம்ம எல்லோரும் விரதம் இருக்கிறோம் பெருமாளுக்காக. இப்போ சாஸ்திரம் அப்படி சொல்லலை, இருந்தாலும் இருக்கிற முயற்சி பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன, விரதத்தினுடைய தன்மையை அப்படியே என்ன செய்யணும், கூட்டிக்கணும். அதே மாதிரி மார்கழி மாதம் அதிகாலை எந்திரிக்கிறோம். ஸோ மார்கழி மாதம் அதிகாலை எந்திரிக்கணும்னா அப்போ ஆண்டாள் தயார் கூடி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துருக்காங்க. அதே மாதிரி அப்போ உறக்கத்தை நம்ம என்ன செய்யணும், குறைக்கணும். ஸோ உறக்கத்தை நம்ம குறைச்சிட்டு அதிகாலையில் எந்திரிச்சு பக்தி சேவையில். ஸோ அது எல்லாம் பயிற்சி நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பயிற்சி பண்ணணும்னா இது எல்லாமே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் இன்றைக்கி பிரபுபாதர் சொன்ன மாதிரி நம்ம வந்து ரகுநாதாஸ் கோசாமி மாதிரியாவோ ஜீவ கோசாமி மாதிரியெல்லாம் நம்மளால் இருக்க முடியாது. அதனால் ஹரிதாஸ் தாக்கூர் மூணு லட்சம் தடவை பண்ணார். அதுக்காண்டி நாம் மூணு லட்சம் தடவை பண்ண நகல் செய்ய முடியாது. நகல் சொன்னால் கூடாவும் சொல்லிட்டார் அவர். நமக்கு பிரபுபாதர் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, பதினாறு மாலை ஜெபம் பண்ணுங்க, நாலு ஒழுக்க கட்டுப்பாடு கடைப்பிடிங்க, பிரசாதம் மட்டுமே சாப்பிடுங்க. ஸோ அதுவே நமக்கு வந்து ஒரு தபஸ், பிரசாதம் மட்டுமே சாப்பிட்றது. ஏன்னா இப்போ பிரசாதம் சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போய் எதையும் சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து பிரசாதம் மட்டுமே சாப்பிட்டாவே அதுவே மிகப்பெரிய ஒரு தபஸ். அதையுமே நாளாக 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 படிப்படியாக நம்ம என்ன செய்யணும், குறைத்து கொள்ளணுங்கிறார். படிப்படியாக நம்ம என்ன செய்யணும், குறைத்து கொண்டோம் என்றால் ஆன்மீக சாதனையை நம்ம கூட்டி பண்ண. இப்போ சொன்னால ரகுநாத சுவாமி நல்லா விழுந்து வணங்குறார், நல்லா ஜபம் பண்ணுறார். அப்போ அவருடைய ஆன்மீக சேவைகள் கூடியது, பௌதிக தேவைகளை குறைத்து கொள்கிறார். ஸோ இதுதான் என்னுடைய நோக்கம். அதனால் நம்ம பிரபுபாதர் சொன்ன பார்த்து யாரும் பயந்துட வேணாம். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்னா, இது கோஸ்வாமிகள் இருந்திருக்காங்க. கோஸ்வாமிகள் ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு படித்து பார்த்தோம்னா அதில் தெரியும். அதனால் நாம் வந்து பிரபுபாதர் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு அதை நாளைக்கு சொல்ல போகிறார். நீ சொல்லிட்டார், நீங்கள் அதை பற்றி கவலை நகல் பண்ண வேண்டாம். ஏன்னா நாம் நானும் அதை மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிரச்சனையை நம்ம உருவாக்கக்கூடாது. அதனால இப்போ ஏகாதசி விரதம் கடைப்பிடிக்கும் போது கூட நமக்கு என்ன கொடுத்துருக்காருன்னா, அவங்களோட உடல் சௌரியங்களையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் உடலில் பல குறைபாடுகள் இருக்குது. அதில் பாட்டுக்கு நான் பாட்டுக்கு வரது இருக்கேன்னு சொல்லி இது இன்னும் ஆயிடக்கூடாது. அவங்க உடல் சௌரியங்களையும் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் மொத்தத்துக்கு என்ன சொல்கிறாரு, பௌதிக தேவைகளை படிப்படியாக நாம் குறைத்து கொள்ள வேண்டும். அதுதான் அல்டிமேட் கோல் இங்கே சொல்கிறார். நம்முடைய தேவைகளை படிப்படியாக நம்ம குறைத்து கொண்டு ஆன்மீகத்துக்கு நாம் அதிகப்படியாக நம்முடைய நேரம், நம்முடைய வசதிகள் இதுகளெல்லாம் கொடுக்கணும். ஸோ அதை தான் இங்கே சொல்ல வர்றார். அதனால தான் பௌதிக தேவைகளை குறைத்து கொண்டு ஆன்மீக விஷயங்களை நாம் அதிகரித்து கொள்ள வேண்டும். அதனால் சொன்னார், ரகுநாத சுவாமி நிறைய ஜெபம் பண்ணுறார், விழுந்து விழுந்து வணங்குறார், பக்தர்களுக்கு சேவை பண்ணுறார். ஸோ அதுக்காண்டி அவர் சும்மா இல்லை கோஸ்வாமி. அதுக்கப்புறம் அவங்க புத்தகங்கள் எழுதி நிறைய எழுதுகிறாங்க. ஸோ இப்படி ஆன்மீக விஷயங்களுக்கு அதிகமாகவும் பௌதிக விஷயங்களுக்கு குறைத்து கொள்வதற்கு அவங்க வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. ஸோ பிரபுபாதர் நமக்கு இன்றைக்கி அந்த ரகுநாதாஸ் கோஸ்வாமியுடைய வாழ்க்கை சேர்த்து சொல்லியிருக்கார். நாம் எல்லாரும் அவரை மாதிரி நகல் பிடிக்க தேவையில்லை. பட் பிரபுபாதர் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார்.